மதுரை தெற்கு வாசல் பள்ளிவாசலுக்கு வக்பு வாரிய நிர்வாகிகள் மீண்டும் நோட்டீஸ் ஒட்ட வந்ததால் அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டு உள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தங்கதுரை குமார பாண்டியனிடம் கேட்கலாம். தங்கதுரை, இப்போ என்ன நிலவரமா இருக்கு? இப்போ இஸ்லாமியர்கள் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க?
வகுப்பு வாரியத்தின் கீழ் அனைத்து பள்ளிவாசல்களும் செயல்படும். மொத்தமாக பார்க்கும் பொழுது தமிழ்நாடு அளவில் 5000க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களும் 800க்கும் மேற்பட்ட தர்காக்களும் உள்ளன. இது குறிப்பிட்ட அளவிலான இந்த பள்ளிவாசல்களில் வரக்கூடிய தொகையை அவர்களுக்கு கட்டணமாக செலுத்த வேண்டியிருக்கும். இது வகுப்பு வாரியத்தின் கீழ் செயல்படக்கூடிய பள்ளிவாசலாக இருந்து வருகிறது. இங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு எதிராக வகுப்பு வாரியத்தைச் சேர்ந்த ஆதரவானவர்கள் நீதிமன்றத்தை அணுகி இவர்கள் முறைகேடு செய்வதாக ஒரு வழக்கை தொடர்ந்திருக்கிறார்கள். இந்த வழக்கின் அடிப்படையில் தற்பொழுதைக்கு வகுப்பு வாரியத்துக்கு ஆதரவாக தீர்ப்பு என்பது ஆகியிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனாலும் கூட கால அவகாசம், அவர்கள் மேல்முறையீடு செய்வதற்கான கால அவகாசம் உள்ள சூழலில் வகுப்பு வாரிய நிர்வாகிகள் இங்கு இருக்கக்கூடிய கண்காணிப்பாளர் இது வகுப்பு வாரியத்திற்கு சொந்தமான தர்கா பள்ளிவாசல் என்று கூறி நோட்டீஸ் ஒட்ட வந்துள்ளார். இதனை கண்டித்து ஜமாத்தார் காலையிலேயே கூடினர். இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்படக்கூடும் என்பதால் ஏசி, அதாவது துணை ஆணையர் தலைமையிலான காவல்துறையினர் அந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இரு தரப்பினரையும் அழைத்து பேசிய துணை ஆணையர் 10 நாட்கள் அவகாசம் தருவதாக கூறி சென்றார். இதனால் இரு தரப்பினரும் ஜமாத்தாரும் அங்கு வந்திருந்த கண்காணிப்பாளரும் கிளம்பி சென்றார்கள். ஆனால் தற்பொழுது மீண்டும் கண்காணிப்பாளர், வகுப்பு வாரியத்தின் கண்காணிப்பாளர் நோட்டீஸ் ஒட்ட பள்ளிவாசலுக்கு வந்ததன் காரணமாக ஒரு மிகப்பெரிய அளவிலான தள்ளுமுள்ளு என்பது ஏற்பட்டது. ஜமாத்தார் அவரை உள்ளே பள்ளிவாசலுக்குள்ளே அனுமதிக்காமல் வெளியில் நிறுத்தி அவர்கள் மிகப்பெரிய அளவிலான ஒரு மோதல் ஏற்படக்கூடிய சூழல் என்பது இருந்தது. காவல்துறையினர் அவர்கள் இருவரையும் அழைத்து தற்பொழுது பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். பெரிய அளவில் வருமானம் வரக்கூடிய பள்ளிவாசல்களை வகுப்பு வாரியம் இது போன்று செய்வதாகவும் குற்றச்சாட்டை இந்த பள்ளிவாசலை சேர்ந்த நிர்வாகிகள் தெரிவித்து வருகிறார்கள். விக்னேஷ், இதனால் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் இதில் தலையிட்டு வகுப்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய ஊழல்களை கண்டறிந்து முறையாக செயல்படக்கூடியவர்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் இதுபோல சட்டவிரோதமாக செயல்படுவதை நீக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.